வந்து முன்னுக்கு போகாத.
வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, சபை நடுவே மலராகி சனங்களின் துணையாகி வரவேற்று வணக்கமுடனே வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ. அருளாலே எமை காக்கும் ஆண்டவரே, பரிவார்ந்த வழி சொல்லும் ஆன்றோரே. புவி மீதில் புகழ் சேர்த்த பெரியோரே, புவியாள எமைச் செய்த பெற்றோரே. வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ.
விளக்காய் ஒளிபவரே. அன்பாலே என்றும் அணைப்பவரே, அறிவாலே எம்மை வளர்ப்பவரே. வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ. அவை நடுவே மலராகி சலங்கையின் ஒளியாகி வரவேற்று வனப்புடனே வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ.
முதல் திருப்பலி நிறைவேற்றி எங்களுடைய கதாநாயகனாக வீற்றிருக்கின்ற அருட்தந்தை சிங்கராயர் அலின் கருணாகரன் அடிகளார் அவர்களே மற்றும் அவருடைய பெற்றோர்களே, யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருள் திரு ஜெபரட்னம் அடிகளார் அவர்களே மற்றும் அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, இன்னும் அழைப்பினை பெற்றிருக்கின்ற அரச அதிகாரிகளே, பங்கு மக்களே, ஏனைய இடத்திலிருந்து வந்திருக்கின்ற பங்கு மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய பங்கினுடைய முதல் குருமணியை நாங்கள் இன்முகத்தோடு நாங்கள் வரவேற்கின்றோம், சந்தோஷம் அடைகின்றோம். பங்கின் இந்த ஆலயத்தினுடைய ஜூபிலி ஆண்டை நாங்கள் நிறைவு செய்கின்ற அல்லது ஜூபிலி ஆண்டை கொண்டாட இருக்கின்ற நாட்களிலே இன்னும் ஒரு மாத காலத்திலே நாங்கள் எங்களுடைய இந்த ஆலயத்தினுடைய ஜூபிலியிலே 25வது ஆண்டு நிறைவினை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். அவ்வாறு நிறைவு செய்கின்ற போது ஒரு குருமணியை நாங்கள் அதற்கு முன்பாக எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் அது எங்களுக்கு இறைவன் அருளிய பாக்கியம் என்றுதான் நாங்கள் சொல்ல முடியும். ஆகவே இறைவனுக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம், அவரை போற்றி புகழுகின்றோம். காரணம், அவர் எங்களுக்கு அருளிய இந்த குருமணிக்காக நன்றி சொல்லுகின்றோம்.
அதோடு இந்த குருமணியை அவர் தன்னுடைய ஆரம்ப காலத்தை மயிலிட்டியில் ஆரம்பித்தாலும் இங்கு வளர்த்தெடுக்கப்பட்டவர், இந்த ஆலயத்திலே வளர்ந்தவர் என்பது எங்களுக்கு பெருமை தருகின்றது. எங்களுடைய பாடசாலையிலே கல்வி கற்றவர், எங்களோடு உறவாடியவர், எங்களோடு இருந்தவர், இப்பொழுது குருவாக இந்த நிலையிலே வீற்றிருக்கின்ற போது அது எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதனை விட இன்னும் மேலாக நாங்கள் எங்களுடைய அவருடைய பெற்றோரை நாங்கள் நினைவு கூறுகின்ற போது அவருடைய தந்தை திருவாளர் சிங்கராயர் அவர்கள் நற்கருணை பணியாளராக எங்களுடைய பங்கிலே பணியாற்றி வருகின்றார். அவர் ஒரு கடமை உணர்வுள்ளவர், நேர்மையான ஒரு நல்ல மனிதன் என்று சொல்ல முடியும். ஆகவே அவருடைய வாழ்வு, அவருடைய அர்ப்பணம், அவருடைய குடும்பத்தினுடைய சுப வாழ்வு இவைகள் தான் இவரை ஒரு குருவாக உயர்த்துவதற்கு, குருவாக வருவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அத்தோடு எங்களுடைய பங்கிலே இருக்கின்ற இந்த ஆலயத்தைச் சேர்ந்த மக்களுடைய சபமும் இன்னும் ஒத்துழைப்பும் தான் நாங்கள் இந்த குருமணியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆகவே அது எங்களுக்கு மகிழ்ச்சி தருகின்றது. ஆகவே இந்த வேளையிலே இந்த குடும்பத்தினரோடு சேர்ந்து நாங்கள் அருட்தந்தை அவர்களை வாழ்த்தி நிற்கின்றோம். அவருடைய பெற்றோரை, அவருடைய சகோதரர்களை நாங்கள் வாழ்த்தி நிற்கின்றோம். இந்த விழா சிறப்புற எல்லோரும் ஒத்துழைத்து அவரை வரவேற்று பங்கு மக்களாக நாங்கள் வரவேற்று நிற்பதிலும் அவரை மகிழ்ச்சியோடு இந்த நாளிலே வாழ்த்தி நிற்பதிலும் நாங்கள் பெருமை கொள்ளுகின்றோம். அவருடைய வாழ்வு என்றும் நிலை பெற்றிருக்கவும் அவர் தன்னுடைய ஏற்றிருக்கின்ற இந்த பணி குருத்துவம் பணிதனை நல்ல முறையிலே நிறைவேற்ற இறைவன் அவரோடு இருந்து அவரை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லியும் அவர் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு பணியிலும் இறைவனுடைய பராமரிப்பும் அன்பும் என்றும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசித்து நிற்கின்றார். அத்தோடு அவருடைய குடும்பத்தாரையும் வாழ்த்துவதோடு அவருடைய குடும்பத்தினரிடையே இறைவனுடைய ஆசி என்றும் நிலைத்திருந்து இவர்களை என்றும் பாதுகாத்து இறைவன் தனது பணியிலே அதன் அம்மகனை தொடர்ந்து பணியாற்றிடவும் இறையருள் அவரோடு இருந்து வழி நடத்தவும் ஆசி கூறி நன்றி கூறி சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புதிய குருவாக இன்று தன்னுடைய இந்த பங்கிலே முதல் பலியை நிறைவேற்றி மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கின்ற அருட்தந்தை அலின் கருணாகரன் அடிகளாரே, அவருடைய அன்பு பெற்றோரே, சகோதர சகோதரிகளே, உறவுகளே, பங்கு மக்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
இந்த பங்குக்கு இன்று ஒரு மிகவும் மகிழ்ச்சியான நாள் என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். உங்களுடைய பங்கு தந்தை சொன்னது போல 25 ஆண்டுகளை நிறைவு செய்கின்ற இந்த பங்குக்கு இறைவன் ஒரு ஜூபிலி பரிசாக ஒரு புதிய குருவானவரை தந்திருக்கின்றார். அதையிட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அவரையும் அவருடைய பெற்றோரையும் உறவுகளாகிய உங்களையும் இந்த பங்கு மக்களை, அதற்கு பின்னர் தான் நீர் உம்முடைய பணியை ஆரம்பிக்கின்றீர். ஆகவே அந்த அழைத்தலுக்கு இன்னும் ஒரு சில தினங்கள் இருந்தாலும் இந்த சில தினங்களுக்குள்ளே உம்மை எந்த அளவுக்கு ஆயத்தப்படுத்த முடியுமோ ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் என்று அவருக்கு நான் அறிவுரை கூறினேன். பல வேளைகளிலே என்ன நடக்கிறது என்றால், அண்மையிலே எங்களுடைய திருத்தந்தை திருமணம் பற்றிய ஒரு சுற்றுமடலிலே இந்த திருமண வாழ்வு அநேகமான பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறது. இப்பொழுது பல விவாகரத்துக்கள் எல்லாம் நடக்கின்றது. இவற்றுக்கான காரணம் என்ன என்பதை அவர் ஆராய்கிற பொழுது அவர் ஒரு காரணத்தை சொல்லுகிறார். அந்த காரணம் என்னவென்றால், இன்றைய நாட்களிலே திருமணம் செய்கின்ற தம்பதிகள் தங்களை அந்த திருமண நாளுக்காகத்தான் ஆயத்தப்படுத்துகிறார்களே ஒழிய திருமண வாழ்வுக்காக ஆயத்தப்படுத்த தவறிவிடுகிறார்கள் என்று. மணமகனும் மணமகளும் தங்களுடைய கல்யாண நாளுக்காக தங்களை ஆயத்தப்படுத்துகிறார்களே ஒழிய திருமண வாழ்வுக்காக ஆயத்தப்படுத்த தவறுகிறார்கள். அதனால்தான் பலருடைய வாழ்விலே பிரச்சனைகள், சிக்கல்கள் தோன்றுகின்றன என்று சொன்னார். அதுபோலதான் ஒரு சிறிய குருமடத்திலே சேருகின்ற ஒரு பையன் தன்னுடைய குருப்பட்டத்துக்காக தன்னை ஆயத்தப்படுத்தினார் என்றால் அவருடைய குருத்துவ வாழ்வு சிறப்பாக அமையும்.
வாழ்த்துகிறோம் தந்தையே. பொலிகண்டி குழந்தையேசு ஆலயத்தில் 25/6/2016 அன்று முதல் திருப்பலியை ஒப்புக் கொடுத்த அருட்திரு சிங்கராசா அலின் கருணாகரன் அவர்களை மனமாற வாழ்த்தி சக்கோட்டை பங்கு மக்கள் வழங்கும் வாழ்த்து மடல். உளம் நிறைந்த கல்வியும் இறைவழிய குருத்துவமும் தளரா உழைக்கும் தந்தையே, வளலாயூர் சிங்கராசா அலின் கருணாகரன் அடிகளாரே, தங்கமான தங்கள் பணி நாளும் தருகவே.
பொங்கங்கடலோர பங்கினிலே வந்தமர்ந்தே பூவிதழாய் விரிந்து பாடநூல் கற்றறிந்து பங்கா உன் கல்வியும் மறையுறை போதனையும் மேன்மைதரும் ஆயரின் ஆசையுடன் அருட்பணியில் அங்கமதாய் எம்பங்க கருணாகரன் அடிகளாரே எண்டிசையும் சென்று பீடப்படி ஒப்புவித்து உங்கள் கரம் தாங்கும் பொற்கிண்ண நற்கருணை எமை வாழ வைக்குமே உமை நீடூழி வாழ்த்துகின்றோம். உளம் நிறைந்து வாழ்த்தும் பங்கு தந்தையும் பங்கு மக்களும் புனித சவேரியார் ஆலயம், சக்கோட்டை.
உழைப்பின் பலனை படைத்திட வந்தேன், உன் திருப்பதத்தில் என்னை ஏற்க வேண்டும். உழைப்பின் பலனை படைத்திட வந்தேன், உன் திருப்பதத்தில் என்னை ஏற்க வேண்டும். உன் அருள் துணை நம்பி வாழ்வினை தொடுத்திட, உன் அருள் துணை நம்பி வாழ்வினை தொடுத்திட, உமது நீர் ஏற்பீர் ஏழையின் காணிக்கை இறைவா ஏற்பாய், நிலைக்கும் உணவாய் இறைவா இணைப்பாய், என் வாழ்வை இனிதாய் தந்தேன் வாழ்வினை அர்ப்பணமாய்.
நாயகனாக வீற்றிருக்கின்ற அருள் தந்தை அலின் அவர்களே, அருள் தந்தையினுடைய அன்பு பெற்றோர்களே, உறவினர்களே, இன்றைய இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பிக்கின்ற நமது மறை மாவட்டத்தினுடைய குரு முதல்வர் அவர்களே, பருத்தித்துறை மறைக்கோட்டத்தினுடைய முதல்வர் அவர்களே, அருள் தந்தையர்களே, அன்பார்ந்த அக்கோட்டை பங்கு மக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
கடந்த 6 ஆண்டுகளாக இந்த இடத்திலே பங்கு தந்தையாக இருந்து பணியாற்றிய நினைவுகள் வருகின்றன. அதிலும் சிறப்பாக நான் குருவாக வந்து முதல் பங்கு தந்தையாக, முதல் பங்காக இந்த பங்குக்கு வந்து உங்களோடு பணியாற்றிய அனுபவங்கள், உங்களுடைய அன்பான வழிகாட்டல்கள் எல்லாம் எனக்கு இன்னும் நினைவிருக்கின்றன. இந்த பொலிகண்டி திருச்சபை என்றாலும் சரி, அல்லது சக்கோட்டை பங்கு என்று சொன்னாலும் சரி, விசுவாசம் நிறைந்த ஒரு இறை மக்களாகவே நான் பார்க்கின்றேன். அதிலும் சிறப்பாக இந்த பொலிகண்டி குழந்தை இயேசு ஆலய திருச்சபையானது மிகவும் விசுவாசமுள்ள நம்பிக்கையுள்ள ஒரு குழுமமாக இருந்தது.
தேனொழுகும் இளநீர் பெருகும் வளம் கொண்ட வளலாய் மண்ணிலே பண்பும் பண்பாடும் திறமேற்கொண்டு இறைபற்றும் மறையறிவும் உள்ள குலத்தில் உதித்தவரே. காணிக்க எல்லையின் கலங்கரை ஒளி பெற்று திருக்குழந்தை கரம் பிடித்து நடந்தவரே. சிங்கராசா சிசிலியம்மாவின் 10 மலர்களில் பூத்த ஒரு முத்தே, எம்பங்கின் முதல் சொத்தே. இறையியலை நீர் கற்க உமக்கு மறையறிவூட்டியவர்களை வாழ்த்துகின்றோம். குருத்துவ பணியேற்று என்றும் திருத்துவ புகழோங்க உருக்கமாய் வேண்டுகின்றோம். வளையாத நதிகூடு உம்வாய் சொல்லில் இசை பாடும், மெல்லிதழாலே நீ கவி பாட இயலிசையும் தானாய் வரும். குழந்தை இயேசுவின் தலைமகனே, எம்பங்கின் முதற்குருமணியே, என்றும் மறை போற்றும் வல்லுனராய் நீ வாழ வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம், பரமன் இயேசை பிரார்த்திக்கின்றோம், பரமன் இயேசை பிரார்த்திக்கின்றோம். இவ்வாழ்த்துப்பாவினை ஏற்றுக்கொள்ளுமாறு எமது பங்கின் முதற் குருமணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இன்றைய நிகழ்வின் கதாநாயகனாக உங்கள் மத்தியில் அமர்ந்திருக்கின்ற அருட்தந்தை அலின் கருணாகரன் அடிகளார் அவர்களே, அவருடைய அன்பு சார்ந்த பெற்றோர்களே, அருட்தந்தையர்களே, அருட் சகோதரர்களே, பங்கு மக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். போர், இடம்பெயர்வுகள் அது அழிவைத்தான் கொண்டு வரும். உயிரழிவு, உடைமை அழிவு, சொந்த இடங்களிலே இருக்க முடியாத நிலைமைகள், சொந்த வீடுகளில் வாழ முடியாத நிலைமைகள், இவற்றுக்கெல்லாம் நாங்கள் சாட்சிகளாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இந்த போர்கள், இடம்பெயர்வுகள், அழிவுகளை, இழப்புகளை எங்களுக்கு கொண்டு வந்த போதிலும், இன்னொரு பக்கம் இந்த போரினாலே இடம்பெயர்வினாலே நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் என்பதும் ஒரு பெரிய உண்மை என்பதை நாங்கள் மறக்க முடியாது. 27வது வருடத்திலே இடம்பெயர்ந்து 27வது வருடத்திலே நாங்கள் காலடி வைத்திருக்கின்றோம். இந்த 27 ஆண்டுகளும் என்னை பொறுத்த மட்டும் எங்களுடைய மக்களுக்கு இது ஒரு வளர்ச்சியின் படிக்கற்கள். 27 படிக்கற்களை நாங்கள் தாண்டி வளர்ந்திருக்கின்றோம். இடம்பெயர்வுக்கு முன்பாக கல்வி அறிவு என்பது ஒரு சிலருடைய கைகளிலே தான் இருந்தது. பெரும்பான்மையோருக்கு, அதாவது அன்றைய பிள்ளைகளுக்கு, இளைஞர் யுவதிகளுக்கு கடலும் தொழிலும் என்றவாறு இருந்தது. ஆனால் இன்று எங்களுடைய பிள்ளைகள் பதித்துக் கொள்வதற்கும் அல்லது வெவ்வேறுபட்ட நிறுவனங்களில் பணியாற்றுவதற்கும் பாடசாலைகளில் கல்விகள் கற்பிப்பதற்கும் வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இடம்பெயர்வு ஒரு முக்கிய காரணம் என்பதை நாங்கள் எவரும் மறக்க மாட்டோம். இன்றைக்கு அருட்தந்தை அலின் அடிகளார் மயிலிட்டி பங்கின் 9வது குருவாகவும் மயிலிட்டி காணிக்கை மாதா ஆலயத்தின் 4வது 5வது குருவாகவும் அவர் பிறந்திருக்கின்றார். இதையிட்டு நாங்கள் பெருமைப்படுகின்றோம் தான். ஆயினும் இந்த பெருமை வெறுமனே வளர்ச்சி என்றதிலும் பார்க்க எங்களுடைய மண்ணின் விசுவாசத்தை விட்டு நாங்கள் பெருமைப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு கடலும் கோயிலும் தான் இரண்டு கண்களாக இருந்தன, இருக்கின்றன. கோயிலின் பிரதிநிதியாக குருவானவர் பங்கு தந்தை, அவருக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டவர்களாகத்தான் வாழ்ந்து வந்தோம். இவையெல்லாம் நம்முடைய விசுவாசத்தின் வெளிப்பாடுகள். அந்த விசுவாசம் வெறுமனே ஒரு குடும்பம் சார்ந்ததென்று பார்க்க பங்கு சார்ந்த விசுவாசத்தின் விளைவுகள் தான் இந்த 9 குருக்களும் அன்புள்ளவர்கள். ஆக இந்த விசுவாசத்தை நினைந்துதான் நாங்கள் பெருமைப்படுவதோடு இந்த விசுவாசத்தை நாங்கள் இன்றைய சமுதாயத்தினர் கட்டி காத்துக் கொள்ள வேண்டும், வளர்த்துக் கொள்ள வேண்டும். விசுவாசத்தை நினைத்து நாங்கள் வெட்கப்படக்கூடாது.
எந்த வேளையிலும் எங்கேயும் நாங்கள் எங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகின்றவர்களாக மாற வேண்டும். அது இன்னும் பல அறிவுசார் ஊழியர்களையும் விசுவாசம் சார்ந்த பணியாளர்களையும் உருவாக்கி தரும். வளர்ச்சி என்பது ஆக உலக துறைகள் சார்ந்த வெவ்வேறுபட்ட வல்லுநர்களை ஊக்குவித்தது மட்டுமல்ல, திருச்சபையிலும் எங்களை நன்றாக வளர்த்திருக்கின்றது. ஆக இடம்பெயர்வுக்கு பின்பாக ஐந்தாவது குருவாக அவர் வந்திருக்கின்றார்.
விழாவின் நாயகன் அருட்திரு அலின் கருணாகரன் அடிகளார் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் குரு முதல்வர் அவர்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, பங்கு மக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நாளில் தனது குருத்துவ வாழ்வில் காலடி எடுத்து வைத்து முதலாவது திருப்பலியை நிறைவேற்றியிருக்கும் குரு அலின் கருணாகரன் அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அத்துடன் அவர் தம் குடும்பத்தினர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குருத்துவத்தின் வாழ்த்து மடல். அன்பும் பண்பும் கொண்டவரே, ஆற்றல் தனியே பெற்றவரே, இனிதா என்றும் பேசுபவரே, ஈர உள்ளம் கொண்டவரே, உத்தம குணம் பல உற்றே, ஊக்கம் என்றும் கொண்டவரே, எல்லா விடயமும் அறிந்ததும் ஏற்றம் அதனால் பெற்றவரே, ஐக்கிய குணத்தை உடையவரும் ஒற்றுமை இதனால் கொண்டவரும் ஓங்கிய புகழை பெற்றவருமான நீவீர் வாழ்க வாழ்க வாழ்க. இறையருள் வேண்டி பணிகள் சிறக்க வாழ்த்தும் பங்கு குருவும் பங்கு மக்களும் புனித செபஸ்தியார் ஆலயம் வல்வெட்டித்துறை.